இன்றைக்கி நம்ம நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க கோவில் குளத்தில் இருக்க மீனுக்கு பொறி வாங்கி போட போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
முந்திரி பருப்பு போது வேறு உள்ள. பெரிய மீன் இங்க பாரு.
எங்கே வருதா பைப்பு கீழே?
ஆ தெரியுது தெரியுது.
ஏய்
அங்க பாரு, அங்க அங்க எடுங்க, அங்கதான் நிறைய பெருசு. மீச மீன் சாப்பிடுது பாருங்க.
ஏய் மீன் பொறி சாப்பிடுது.
என் துளசியை எடுத்துக்காம
அங்கே பாரு, அங்கே பாரு, ஏய் அங்கே பாரு, அங்கே பாரு.
என் துளசி ஏத்துக்காட்டியும் மச்ச அவதாரமா வந்து என்னோட பொரிய சாப்பிட்றாரு அப்படின்னு நானே சந்தோஷப்பட்டு.
யா ஏய்
இங்கே பாரு, கீழே வந்து சாப்பிட்டுட்டு போகுது பெருசு. ஓரத்தில் உள்ளதை.
அங்கே ஒரு புது கலர் ஒன்று வருது, மிக்ஸ்டு கலர். ஏய், நல்லா சாப்பிடுதுங்க எல்லாம் சூப்பராக. கோல்டன் கலர் ஃபிஷ் வந்துருக்கு, சூப்பராக இருக்குது.
மேலே வரப்போகுதுன்னு நினைக்கிறப்பா.
ஒரு அச்சா.